அதாவது RS Bharathi அவர்கள் திமுகவில் ஒரு பெரிய தலைவர். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு சர்ச்சைக்குரிய பேச்சுக்களையே தொடர்ந்து பேசுறதுக்காகவே ஒரு தலைவரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க திமுக. ஆனா நாடு சுதந்திரம் வாங்கும் போது 100க்கு 15 பேர் படிச்சிருந்தாங்க. முதல் தேர்தல் 1952 வந்துச்சு. அப்போ 100க்கு 28 பேர் படிச்சிருந்தாங்க. அப்போ அது வெள்ளக்காரங்க போட்ட பிச்சையா? இதெல்லாம் என்ன ஒரு ஒப்பீடு, என்ன ஒரு புரிதல்? இப்ப படிப்பது முக்கியம் இல்லை, படிச்சுட்டு வேலை கொடுக்குறீங்களா? BE MA படிச்சுட்டு 5000 ரூபாய் சம்பளத்துக்கு போறாங்க. தயவு செய்து நீங்கள் திருந்துங்கள், இல்லை என்றால் மக்கள் உங்களை திருத்துவார்கள். அவர் இது மட்டுமா, நீதிபதிகளே அப்படித்தான் சொல்லுகிறார், படித்தவர்களே அப்படித்தான் சொல்லுகிறார். இதெல்லாம் ஏன் தெரியுமா சார்? அவங்கள பத்தி பேசுறதே ஒரு நேர குறைவு, அது நேர கட்டுப்பாடோடு நம்ம வச்சுக்கிறோம்.
இல்ல வெறும் அவங்க விளம்பரத்தை தேடுவதற்காக மட்டும்தான் பேசுறாருன்ற கோணத்தில் பாக்குறீங்களா?
உண்மை அதுதானே சார். இறந்து போன அந்த அதிமுகவினுடைய பகுதி கழக செயலாளர், அவரை வெட்டினவர், ஆள் வச்சு வெட்டினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அதே இதில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த சதீஷ்குமார்.
சரி.
ஆனால் எங்கோ இருந்த ஒருத்தர் அண்ணாமலை IPS அவர்களை கொண்டு வந்து 2019 ஒரு பதவியை கொடுத்து பேசு ராஜா பேசு, எம்பிட்டு வேணாலும் பேசு அப்படின்னு உங்களை பேச வைத்து, ஆகவே வந்து இவர் வந்து ஒரு செயல்படாத ஒரு தலைவராக பார்க்கிறேன். மக்களுக்கு இனிமேலுக்கு செயல்கள் தான் தேவை. அரசியல் கட்சியில் ஜொலிக்கணும், பதவிக்கு வரணும், நம்ம நிரந்தரமாக இருக்கணும்னா மக்களோடு பழகணும். அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுடைய உணர்வுகள் என்ன, அவங்கள வந்து மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பண்புகளை வந்து ஏன் லண்டன்ல தான் சொல்லி தருவாங்களா?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Agneeswaran அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
சமீபத்தில் RS Bharathi அவர்கள் ஒரு நீட்டுக்கு எதிரான போராட்டத்தினுடைய அந்த மேடை பேச்சில், முன்னாடியே ஒரு காலகட்டத்தில் டிகிரி படிக்கிறவங்க, BA படிக்கிறவங்கெல்லாம் ஏதாவது ஊருக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க, படித்தாலே உடனே வந்து போர்டு எழுதி போட்டுருவாங்க வீட்டுக்கு வெளியில். ஆனால் இப்போ வந்து அப்படியா இருக்குது, இப்படி அந்த நிலை மாறி இன்னைக்கு எல்லாருமே படிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நாய் கூட இன்னைக்கு BA படிக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. இது மிகப்பெரிய அளவில் சர்ச்சை எழும்பிய பிறகு அமெரிக்காவில் ஒரு நாய்க்கு பட்டம் கொடுத்ததை குறிப்பிட்டு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. RS பாரதியுடைய இந்த பேச்சு எப்படி பார்க்க?
அதாவது RS Bharathi அவர்கள் திமுகவில் ஒரு பெரிய தலைவர். கலைஞர் காலத்திலிருந்து அரசியல் செய்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் கூட இருந்தவர். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு சர்ச்சைக்குரிய பேச்சுக்களையே தொடர்ந்து பேசுறதுக்காகவே ஒரு தலைவரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க திமுக. அண்ணாமலைக்கு கவுண்டர் கொடுக்கணுமா, திரு எடப்பாடி பழனிசாமிக்கு கவுண்டர் கொடுக்கணுமா? ஆனால் அவர் பேசுவதெல்லாம் அரசியல் பேசினால் பரவாயில்ல, எதற்கும் பயன்படாத ஒன்றை அவர் பேசுகிறார். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் நிறைய பேர் பிஏ படிக்கிறாங்க அப்படிங்கிறார்.
திராவிடம் போட்ட பிச்சை அப்படின்றாரு.
இல்ல, அது அவருடைய பார்வை. ஆனா நாடு சுதந்திரம் வாங்கும் போது இந்தியாவினுடைய கல்வி அறிவு 100க்கு 15 பேர் படிச்சிருந்தாங்க. முதல் தேர்தல் 1952 வந்துச்சு. அப்போ 100க்கு 28 பேர் படிச்சிருந்தாங்க. அப்போ அது வெள்ளக்காரங்க போட்ட பிச்சையா? அன்னைக்கு திமுக கட்சி ஆரம்பிக்கவே இல்லையே 47ல. இதெல்லாம் என்ன ஒரு ஒப்பீடு, என்ன ஒரு புரிதல்? இப்ப படிப்பது முக்கியம் இல்லை, படிச்சுட்டு வேலை கொடுக்குறீங்களா? ஒரு கொத்தனாருக்கு 1200 ரூபாய் சம்பளம், அவர் படிக்காதவர். பிஇ எம்ஏ படிச்சுட்டு 5000 ரூபாய் சம்பளத்துக்கு போறாங்க. ஆக ஆக்கப்பூர்வமான வேலையை திமுகவும் திமுக தலைவர்களும் செய்ய தவறுவதே இல்லை. தயவு செய்து நீங்கள் திருந்துங்கள், இல்லை என்றால் மக்கள் உங்களை திருத்துவார்கள். இந்த மாதிரியான பிஏ எல்லாரும் படிக்கிறாங்க சார், எல்லாரும் படிக்கிறாங்க சார், நீங்க படிச்சவர் தானே, ஆனால் உங்களுடைய செயல்கள் படிச்சவர் மாதிரி இருக்கா? இல்லையே. இதெல்லாம் வந்து கண்டனத்துக்குரியது, தடுத்து நிறுத்தணும். ஒருவேளை தலைமை மூக்கடாங்கயிறு இல்லாத மாடு மாதிரி சில பேரை பேச விட்டுருதோ. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு, அந்த லிஸ்ட்ல இவரும் போயிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அவருடைய பேச்சு அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப ஒரு பொதுப்படையா பேசினதை எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா இந்த விமர்சனம் அப்படின்றது நாய் கூடலாம் இப்போ பிஏ படிக்குது அப்படின்றத அந்த ஊமைப்படுத்தி பேசுறது முதல்ல சரியானதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் நாயை இழிவுபடுத்துகிறார் என்றுதான் பொருள். நாய் எந்த வீட்டிலையும் போய் திருடுவது இல்லை, எந்த நீதிமன்றத்திலும் போய் பொய் சொல்லுவதில்லை, பொய் சாட்சி சொல்லுவதில்லை. நீங்கள் போட்டால் தான் உண்ணும். ஆகவே அந்த படிப்பை படிச்சுட்டு எல்லா படித்தவன் சூதுவாதம் செய்தால் போவான் போவான் ஐயோ வென்று போவான். படித்தவர்கள் தான் எல்லா குற்றங்களுக்கும் காரணமா இருக்கிறாரு. அப்படி இருக்கிற போது ஒரு வாயில்லா ஜீவனை ஒப்பிடுவதே இது வந்து அவர் மேல ஒரு வழக்கு போடணும்.
வழக்கு போடணும்னு சொல்றீங்க.
ஆமா, எப்படி நீங்கள் அதை ஒப்பிடலாம்? எல்லா பேரும் அப்படின்னா என்ன, எப்படி அது நன்றி உள்ளது? படித்த மனிதர்கள் நன்றி உள்ளவர்களா? என்ன சார் இது? இது குறைந்தபட்ச புரிதல் சார். நீங்க தந்தை பெரியார் வழி வந்திருக்கலாம், அவர்களுடைய சித்தாந்தத்தை பேசலாம். அதற்காக ஒரு விலங்கை யாருக்கும் தொந்தர சரி அப்படின்னா நீ அதுக்கு மேல படிச்சவங்க எல்லாம் அது யார் போட்டது?
அவர் இது மட்டுமா, நீதிபதிகளே அப்படித்தான் சொல்லுகிறார், படித்தவர்களே அப்படித்தான் சொல்லுகிறார். இதெல்லாம் ஏன் தெரியுமா சார்? அவங்கள பத்தி பேசுறதே ஒரு நேர குறைவு, அது நேர கட்டுப்பாடோடு நம்ம வச்சுக்கிறோம். அவர்கள் ஆக்கப்பூர்வமான செய்தியை செய்யறது கிடையாது. எல்லாமே வந்து காளான் அரசியல். நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காளான் மாதிரி இன்னைக்கு உதயநிதி அவர்களெல்லாம் இந்த வந்து புகழ் பாடுறாங்க அப்படின்னா அதை நிறுத்துங்க. பிஏ படிக்கிறதா இருக்கட்டும், நாயோட ஒப்பிடுறதா இருக்கட்டும். ஆக இதையெல்லாம் வந்து நீங்க வாரிசு அரசியல், பல்லக்கு அரசியல் திமுக செய்வதை நிறுத்தினாலே ஆக்கப்பூர்வமான செய்திகளை செய்ய மாட்டேங்கிறாங்க சார். இப்ப மழை காலம் வரப்போகுது, மழைநீர் வடிகால் முடிஞ்சிருச்சா? கேபிள் அங்கங்க இழுத்து வச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே போன வருஷம் பெஞ்ச மழையில ஒரு மாடு செத்துச்சு, மனிதர்கள் புளியந்தொப்பில் இறந்தார்கள். அதற்கு என்ன இது வரைக்கும் நிவாரணம் கொடுத்துட்டீங்களா? அல்லது இந்த தடவை அது நடக்காது, 2024 நடக்காது அப்படின்றது விக்கிரவாண்டியில இன்னைக்கு நடந்திருக்கிற மாதிரி அட்டூழிய மாதிரி போன தடவை மரக்காணத்துல நடந்தது மாதிரி இந்த தடவை நடக்காது, கள்ளக்குறிச்சியில் நடக்காதுன்னு உங்களால சொல்ல முடிகிறதா? ஆகவே ஆக்கப்பூர்வமான செயல்களில் திமுக இறங்குவதை விடுத்துவிட்டு செயலிலால் வளர்ந்த கட்சி திராவிடர் இயக்கம். ஆனா இன்னைக்கு வெறுமனே பேசுறாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு வேதனையா இருக்கு.
இதுல வெறும் அவங்க விளம்பரத்தை தேடுவதற்காக மட்டும்தான் பேசுறாருன்ற கோணத்துல பாக்குறீங்களா?
உண்மை அதுதானே சார். சார், இன்னைக்கு இருக்கிற சமூக வலைதளத்துல நான் இந்த ஐத்தமிழ் வாயிலாக அரசியல் கட்சிக்கும் அரசியல் கட்சி சாராதவர்களுக்கும் சொல்லுகிறேன், இனிமேல் யார் குறைத்து பேசுகிறார்களோ அவர்கள்தான் அரசியலில் ஜொலிப்பார்கள். அவ்வளவுதான்.
நிச்சயமா சார். இப்போ அதிமுகவினுடைய நிர்வாகி சேலத்துல படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த விவகாரம் மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு முழுக்க ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாள்தோறும் கொலை சம்பவம் அப்படின்றத அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லி இந்த விவகாரத்துல கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த அதிமுகவுடைய நிர்வாகி கொலை சம்பந்தப்பட்ட விவகாரத்துல கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. திமுக கவுன்சிலருடைய கணவரும் அதுல கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. தொடர்ந்து இது மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகமாக நடந்துட்டு இருக்கிறது எப்படி
அதை பத்தி திமுக ஏன் கவலைப்படுது? அவங்க தேவை விக்கிரவாண்டியில ஜெயிக்கணும். அது 1 லட்சம் ஓட்டுகளா 4 லட்சம் ஓட்டுகளா, அதைத்தான் அவங்க வந்து திட்டமிடுறாங்க. ஒட்டுமொத்த அமைச்சரவையும் அங்கே போய் உட்கார்ந்துருக்குது. ஆகவே இப்போ நீங்கள் இறந்து போன அந்த அதிமுகவினுடைய பகுதி கழக செயலாளர், அவரை வெட்டினவர், ஆள் வச்சு வெட்டினவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அதே இதில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த சதீஷ்குமார்.
சதீஷ்குமார்.
ஆகவே அவரும் அவருடைய மனைவியும் அந்த இதில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் பிறர் இருக்கிறாங்க. இது வந்து கட்சியை சார்ந்து இப்போ மேயர், 2 மேயர் உள்ளாட்சி தேர்தல் எப்படி நாங்கள் உள்ளாட்சி தேர்தல் வெற்றி பெற்றோம், சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்றோம், எல்லாம் வெற்றி பெற்றீங்க. 2 மேயர் ராஜினாமா பண்ணிட்டாங்களே. அப்போ உள்ளாட்சி தேர்தலினுடைய பகையா அல்லது தனிப்பட்ட அரசியலை தாண்டி தனிப்பட்ட பகையா என்பதை அரசு உடனடியாக தெரியப்படுத்தணும். அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இந்த ஐத்தமிழ் வாயிலாக தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சரை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு நான் வேண்டுகோள் விடுப்பது, அரசியல் படுகொலைகள் பெரும்பாலும் உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது தான் இந்த மாதிரி நிறைய கொலைகள்லாம் நடக்கும். உள்ளாட்சி தேர்தலெல்லாம் நடந்து முடிஞ்சு 2-3 வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னும் அந்த பகை தொடர்கிறது என்றால் என்ன காரணம் அப்படின்றத, அரசியல் பகையா அல்லது தனிப்பட்ட பகையா அப்படின்றதெல்லாம் அரசு விளக்க வேண்டும்.
இப்போ edapadi palanisamy அவர்கள் இன்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அண்ணாமலை சொல்றாரு, விக்கிரவாண்டி தொகுதியில போட்டியிட்டு இருந்தா, அதிமுக போட்டியிட்டு இருந்தா 3வது அல்லது 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கும், அதனாலதான் அவங்க போட்டியிடாம இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு edapadi palanisamy அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அதுல குறிப்பா வந்து edapadi palanisamy சொல்லும் பொழுது அண்ணாமலை வந்து பெரிய விஞ்ஞானி, ஞானி மாதிரி பேசிட்டு இருக்காரு, அரசியல் ஞானி மாதிரி. விக்கிரவாண்டி தேர்தல் கடந்த முறை எப்படி ஈரோடு கிழக்கு தேர்தல் நடந்துச்சு, அது மாதிரியான ஒரு ஃபார்முலா நடந்திருக்கு. அந்த அப்போது வந்து பாஜகவும் கூட்டணியில இருந்துச்சு. அங்க நடந்த அட்டூழியங்களை பாஜகவுடைய தலைவராக அண்ணாமலை அவர்களும் பேசியிருக்கிறாரு. அந்த ஒரு கோணத்துல தான் விக்கிரவாண்டி தேர்தலை நாங்கள் முன்பே புறக்கணிப்பதாக நாங்கள் சொல்லியிருந்தோம். அண்ணாமலை பேசுறது கண்டனத்திற்குரியதுன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலையை பாஜகவினுடைய தலைவராக நியமிச்சதுலேருந்து அப்படி பேச சொல்லி அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி தர்றாங்க சார். அதைத்தான் அவர் அந்த வேலையை செய்கிறார். தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார பிரச்சனை பற்றி பேசுவதற்கு அவர் தயங்குகிறார். அவருக்கு அது விருப்பமும் இல்லை. ரெண்டாவது, எந்த கட்சினா 31 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு கட்சி அதிமுக. 2012 புதுக்கோட்டை இடைத்தேர்தலை முதுபெரும் கலைஞர் கருணாநிதி நிற்கலை. ஏன் நிற்கலைன்னு பத்திரிகையாளர் கேட்குறாங்க. இல்லை, தேர்தல் ஆணையத்திட்ட நாங்கள் எந்த வித நியாயத்தையும் எதிர்பார்க்க முடியாதுன்னாரு. தேர்தல் ஆணையம் அப்போதைக்கு யாரு? 2014 வரைக்கும் மத்திய அரசாங்கத்தில் நீங்கள் தான் அங்கம் வகிச்சிங்க, மன்மோகன் சிங் அரசாங்கம் இருந்துச்சு. அப்போ அன்னைக்கு வந்து 2013 கூட்டுறவு சங்க தேர்தலில் கலைஞர் அவர்கள் நிற்கலை. இப்போ அதெல்லாம் வந்து ஏன் நிற்கலை, அவர் பயந்து போயிட்டாருன்னு சொல்ல முடியுமா? அதுக்கு பிறகு 2006 ஆட்சிக்கு வந்தது திமுக. ஆக ஒரு அரசியலில் இந்த சொல்லுவாங்கல்ல, இது இவர் கழுகார் பார்வை பார்க்கிறார். ஒரு 30-40 வருஷமா பாஜகவில் கஷ்டப்பட்டு கொடி பிடிச்சு கொள்கையை சொல்லி கோயிலுக்கு போய் அன்னதானமிட்டு இரத்த தானமிட்டு கட்சியை வளர்த்தவர்கள் எல்லாம் இன்னும் சாதாரண பதவியிலே இருக்கிறாங்க, அழுக்கு வெட்டி கட்டி. ஆனால் எங்கோ இருந்த ஒருத்தர் அண்ணாமலை IPS அவர்களை கொண்டு வந்து 2019 ஒரு பதவியை கொடுத்து பேசு ராஜா பேசு, எம்பிட்டு வேணாலும் பேசு அப்படின்னு உங்களை பேச வைத்து, ஆகவே வந்து இவர் வந்து ஒரு செயல்படாத ஒரு தலைவராக பார்க்கிறேன். மக்களுக்கு இனிமேலுக்கு செயல்கள் தான் தேவை சார். அமெரிக்காவிலேயே வந்து 33 கோடி மக்கள் சார், அதுல 2 கட்சி தான் சார் இருக்குது. தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் தான், 58 கட்சிகள் இருக்குது. அப்ப என்ன பண்ணுவாங்க? இப்படித்தான் மாத்தி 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 கருத்துக்களால் காயப்படுத்தி கல்லெறிவாங்க. இதுதான் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்குங்க. RS பாரதியும் அண்ணாமலையும் ஒன்றுதான்.
ஓ, ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறீங்க.
ஆக்கப்பூர்வமான செயலை நீங்க எங்கேயாவது ஒரு 1000 மரக்கன்று நட்டேன், ஒரு தூர்வாருனேன், ஒரு இலவசமா வந்து பசங்களுக்கு ஒரு 1000 பேத்துக்கு, 100 பேத்துக்கு, 10 பேத்துக்கு இலவசமா புத்தகத்தை வாங்கி கொடுத்துருக்கிறேன், 10 அனாதை குழந்தைகளை எடுத்து நாங்கள் வளர்த்திருக்கிறோம் அப்படி சொல்ல சொல்லுங்க. அல்லது 1000 நாய்களுக்கு நான் தெரு நாய்களுக்கு நான் சோறிட்டு வருகிறேன் சொல்லுங்க. சொல்ல முடியுமா உங்களால?
இல்லை, எந்த அரசியல் கட்சிகளாலும் அதை சொல்ல முடியுமான்னு கேட்குறேன்.
அதுதான் 58 கட்சி இருக்குதுன்ற தமிழ்நாட்டுல. அப்ப எல்லாரும் அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி சொல்றேன்.
ம் ம்
இதுல புதுசா ஒருத்தர் விஜய் வேற வராரு. அங்க எல்லாம் இதெல்லாம் போற எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லா படத்திலையும் சம்பாரிச்சுட்டு இவ்வளவு நாள் எங்க போனீங்க?
ம்.
14 வயதில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பட்டுக்கோட்டை அழகரை பற்றி கொடி பிடித்து வந்தார். 1917 பிறந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கும்பகோணத்துக்கு வந்து தன் வாழ்க்கையை ஆரம்பித்து 49 வயசுல கட்சி ஆரம்பிச்சு சாகிறது வரைக்கும் அவர் ஆளுங்கட்சியாகவே இருந்துட்டு செத்தார். அதனால உங்க உள்ளத்திலே வரணும் சார், உங்க உணர்வுகள் சொல்லும். என்ன பொறுத்தளவுல உடனே கேட்பீங்க, ஏன்னா நடிகர்கள் அங்கெல்லாம் சம்பாரிச்சிடுறாங்க, சம்பாரிச்சதை எங்கப்பா கொண்டு போய் இது பண்றது, நம்ம எங்க போக முடியுது, அரசியலுக்கு தான் வருவோம் அப்படி வர்றாங்க. இதெல்லாம் நாட்டுக்கு நல்லதே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிகர் தானே அப்படின்னு கேட்கலாம். அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள் வேற. அன்னைக்கு கலைஞர் அவரை தூக்கி போட்டார், அதனால இங்க வந்தார், ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
திரைப்படங்களிலும் அரசியல் பேசினார் அப்படின்னு சொல்லலாம். அது பெரும்பாலான படங்கள்ல.
அதற்காக உழைத்தார்கள்.
ம்.
கொள்கை அவர் வந்து என்னைக்குமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா நான் 3 கோடிக்கு கார் வாங்கிட்டேன், எந்த உயர் நீதிமன்றத்திலும் போய் விதிவிலக்கு கேட்கவில்லையே. அப்படி என்ன பண்ணியிருக்கிறாரு? எந்த இதுலயாவது வந்து புகைப்படம் பழக்கம் உண்டா? மது குடித்தது உண்டா? அந்த கொள்கை உங்ககிட்ட இல்லையே. அதனாலதான் இன்னைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சி இருக்குது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வளர்த்து விட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு கல்வி தந்தைகளாக இருக்கிறார்கள். போ, இதை வச்சு பொழைச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். அவர் வந்து அவர் தெய்வம் என்பார்கள். அவருடைய வாரிசுகளை உருவாக்கி விட்டவர்கள் இன்னைக்கு புரட்சி தலைவர் மாதிரியே வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்கெல்லாம் வெளியே தெரியல, அவ்வளவுதான்.
அண்ணாமலை அவர்கள் இப்ப சமீபத்துல 2-3 நாட்களாக அதிகமாக பேசப்படுறது, அடிபடுறதுக்கு காரணம் லண்டன் அவர் போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் ஒன்று வருது. இதுல வந்து ஒரு 6 மாத காலம் ஒரு கோர்ஸ் படிக்க போறாரு, இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் படிக்க போறாரு அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் 2-3 நாட்களாக வெளியே வருது. அதை ஊர்ஜிதப்படுத்துற வகையில் அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்கிறாரு, போறது உண்மைதான் அப்படின்ற மாதிரியும் கோணத்தை சொல்லியிருக்காரு. ஆனா இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. கட்சிகிட்ட வந்து கேட்கணும், கட்சியினுடைய முடிவை பார்த்து தான் நான் முடிவு பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பின்னாடி அண்ணாமலை அவர்கள் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்படுகிறார், புதிய தலைவர் வர்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அண்ணாமலை அவர்கள் ரீப்ளேஸ் செய்யப்படுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது அவங்க கட்சி எடுக்கிற முடிவு சார். அதாவது சார், மாவோ தான் சொல்லுவார், நீங்கள் மக்களோடு செல்லுங்கள், மக்களை படியுங்கள்னுவார். அரசியல் கட்சியில ஜொலிக்கணும், பதவிக்கு வரணும், நம்ம நிரந்தரமா இருக்கணும்னா மக்களோடு பழகணும். அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுடைய உணர்வுகள் என்ன, அவங்களை வந்து மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பண்புகளை வந்து ஏன் லண்டன்ல தான் சொல்லி தருவாங்களா? நம்ம தமிழ்நாட்டில் காசிமேட்டில் கிடைக்காது அது. அதெல்லாம் வந்து அவர்கள் ஏதோ அவர்கள் திட்டமிடுகிறார்கள். திரும்ப திரும்ப கொண்டு வந்து அவரை கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு தலைவராக்கி அவர் ஒரு பெரிய அரசியல் ஞானியாக மாற்றுகிறார்கள். திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக எழும்பவே எழும்பாது. அது அவ்வளவுதான். அது
இல்ல வளர்ந்துருக்கு அப்படிங்கிறாங்களே.
எப்படி?
இன்னைக்கு வந்து பட்டி தொட்டி எங்கும் இன்னைக்கு பாஜக அப்படின்ட்டு பேசப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மாறி இருக்கு. அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பேசப்படுறாரு. இன்னும் சொல்ல போனா இந்தியா முழுக்க பாஜக, தமிழ்நாட்டினுடைய பாஜக செயல்பாடுகள் பேசப்படுது அப்படின்றாங்களே.
எத்தனை எம்பி ஜெயிச்சிங்க? எத்தனை எம்எல்ஏ தனிச்சு நின்று ஜெயிச்சிங்க? 2024 நாங்கள் 25 பாராளுமன்ற உறுப்பினர்களை பாஜக தனித்து நின்று வெற்றி பெறும். தலைவா நீங்களே ஜெயிக்கல தலைவா, இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க சொன்னது. 2026 156 சட்டமன்ற உறுப்பினர்களோடு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்கும். முதல் 24 பார்ப்போம், அப்புறம் 26க்கு போவோம். என்னாச்சு? ஆகவே இவைகள் எல்லாம் வந்து ஒரு அதிகாரி, அவ்வளவுதான். அதிகாரியாக இருந்தவர் இன்றைக்கும் அதிகாரியாகவே இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதாவில் ஆண்டாண்டு காலமாக உழைச்சவங்களெல்லாம் ஓரங்கட்டிட்டு இவருடைய ஆதரவாளர்கள் மட்டுமே அங்கு ஜொலிக்கிறார்கள் அப்படின்ற செய்தியும் பரவலாக இருக்கின்றது. மக்கள் பேசுகிறார்கள்.
இல்ல இப்போ அண்ணாமலை அவர்களுடைய இந்த விவகாரம் எல்லாம் பார்க்கும் பொழுது மீண்டும் அவரை வந்து பேசுவதன் மூலமாக அவரை வந்து ஒரு பெரிய பிம்பமா காட்ட முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க.
அது மாயை சார். அதை தான் சார் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. 2021 அவர்கள் வாங்கிய வாக்கு 2.5%. இன்னைக்கு 2024 11% வாக்குகள். இந்த 11% வாக்குகளை நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் 18%. 18 நாங்க தான் எடுத்தோன்றாங்க. யார் யாரால இந்த வாக்கு வந்தது அப்படின்னு சொல்ல முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி 3.8 2021, இப்ப அது 4% வாக்குகளாக கூடியிருக்கும். 2.5 டிடிவி தினகரன் அமமுக கட்சி. அப்ப இந்த இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இதுலயே வந்து 16% வந்துருது. மீண்டும் அவர்கள் அந்த 2.5% தான் நிற்கிறாங்க. ஆகவே ஒரு மாயை பிம்பத்தை உருவாக்குறார்கள் அவங்களால். நான் என்ன கேட்கிறேன், மத்தியில 10 வருஷம் ஆட்சியில் இருந்துட்டீங்க, பெட்ரோல் விலையை குறைச்சிருக்கீங்களா? தமிழ்நாட்டுக்கு நீட்டு விலக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்களே, எல்லா கட்சியும் கேட்குறாங்களே, அதை கொண்டு வந்துட்டீங்களா? நீங்க வந்து பிரதமர்கிட்ட பேசி, அப்ப தமிழ்நாட்டில் நீங்க ஆட்சிக்கே நம்ம வரணும் அப்படின்னா நம்ம நீட்டு விலக்கு இங்கே மட்டும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அதை உங்களால் செய்ய முடியுதா? கச்சத்தீவு பிரச்சனை, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் வெளி விவகாரத்துறை அமைச்சராக இருக்கிறாரு.
காங்கிரஸ் வந்து வெளிவிவகாரத்துறை செயலாளராக இருந்து காங்கிரஸ் வந்து நட்வர் சிங்கை போட்டுச்சு. அதுக்கு பிறகு இவர் ரெண்டாவது மனிதர், வெளியுறவு செயலாளராக இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறவர், தமிழ்நாட்டுக்காரர். ஏன் அவர்கிட்ட சொல்லி கச்சத்தீவை மீட்டு கொடுப்போம் பாருங்க, காங்கிரஸும் திமுகவும் தப்பு பண்ணிருச்சு, நாங்க பாத்தீங்கன்னா மீட்டு கொடுத்துட்டோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லலாமே. ஆகவே செயல்படுத்தக்கூடியவர்கள் இல்லை. 2019 கேதார்நாத் புல்வாமா தாக்குதல், 2024 ராமர் கோயில். ராமரே உங்களை கைவிட்டு விட்டாரே. அது அவரவர் நம்பிக்கை. நீங்கள் இயேசுநாதரை வணங்குங்க, புத்தரை வணங்குங்க, ராமரை வணங்குங்கள். ஆனால் ஒரு அரசாங்கமே ஒரு தெய்வத்தை முன்னிறுத்தலாமா? ஏன் தேவாலயத்துக்கு வந்து இது வரைக்கும் போறீங்களே, நம்ம வேளாங்கண்ணி தேவாலயத்துக்கு வாங்க, நாகூர் தர்காவுக்கு நீங்க பிரதமர் நரேந்திர மோடி வருவாரா? இந்தியா எல்லாருக்குமான நாடு சார் இது. பட்டேலுக்கு மட்டும் ஏன் செலவு வைக்கிறீங்க? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை செலவைங்க, வ.உ. சிதம்பரனாருக்கு செலவைங்க. லாவோ காளையா என்ற 2 கப்பல்களை வெள்ளைக்காரனை எதிர்த்து கப்பல் விட்டாரு. நீங்க தமிழ்நாட்டில் அரசியல் பண்றது எப்படி பண்ணணும்? ஆக்கப்பூர்வமா பண்ணுங்க. ஒரு படத்துல இருந்து மொத்தமா பள்ளத்தை உருவாக்குறீங்க, இன்னொரு படத்தை மேடாக்குறீங்க, இன்னொரு படத்துல சார் 2 பேர் விற்கிறாங்க, 2 பேர் வாங்குறாங்க சார் இந்தியாவை. மக்களுக்கு என்ன பயன்? இங்க பாருங்க,
யார் அந்த 2 பேர்?
மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும், இந்த 4 பேர் தான் இந்தியாவே இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த மாசத்திலிருந்து எல்லா ஏர்டெல், ஏர்செல் எல்லாமே எல்லா சார்ஜஸும் உயர்ந்துருச்சு, ஜியோ எல்லாமே கூடிருச்சு சார்.
ஏர்டெல், ஜியோ.
அப்படின்னா ஏன் பிஎஸ்என்எல் மக்கள் நிறைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? அப்போ இது மக்களை பற்றிய கவனம், அக்கறை, இந்த தேசத்தினுடைய தேச நலன்றாங்க. என்ன தேச நலன்? இந்தியர்கள் தான் தேசமே. ஆனா நீங்க இந்தியர்களே புறக்கணிக்கிறீங்களே. ராமரே உங்களை கைவிட்டுட்டாரே உத்தரப்பிரதேசத்துல. ஆகவே இவர்கள் மதத்தை வைத்து அரசியல் செய்வது ஏற்புக்கூடியதான்னு தெரியல. மக்கள் இப்போ உணர்ந்துட்டாங்க, அப்பா இவர் சும்மா சொல்லிட்டு இருக்கிறாருப்பா அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்கிறேன்.
மிக்க நன்றி.